விவசாயிகளுக்காக எண்ணற்ற பல திட்டங்களை அறிவித்து விவசாயிகள் நலனில் அதீத அக்கறை கொண்டு செயல்பட்டது புரட்சி தலைவி அம்மாவின் அரசு. ஆனால் இன்றைய திமுக ஆட்சியிலோ விவசாயிகள் கண்ணீர் கடலில் தத்தளிக்கும் நிலைதான் உள்ளது.
விவசாயிகளின் நலனுக்காக மத்திய மாநில அரசுகளின் பங்களிப்புடன் செயல்படுத்தப்படுவதுதான் பயிர் காப்பீட்டு திட்டம். பருவம் தவறிய மழையால் பயிர்கள் மழைநீரில் மூழ்கி அழுகி போவதும், கடும் வறட்சியினால் நிலம் பாளம் பாளமாக வெடிப்பதும், நெற்பயிர்கள் பதராகி போவதும் என விவசாயிகள் மகசூலில் பேரிழப்பை சந்திக்கும் போதெல்லாம் அவர்களுக்கு கை கொடுப்பது பயிர் காப்பீட்டு திட்டம்தான். மத்திய மாநில அரசுகளின் தலா நாற்பத்தி ஒன்பது சதவீத பங்களிப்பு மற்றும் விவசாயிகள் தரப்பிலிருந்து இரண்டு சதவீதம் பங்களிப்பின் கீழ் தேசிய வேளாண் காப்பீட்டு திட்டத்தின் மூலம் விவசாயிகளின் துயர் துடைத்தெறியப்பட்டு வந்தது. ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திருத்தப்பட்ட தேசிய பயிர் காப்பீடு திட்டத்தை அறிமுகப்படுத்தியது அப்போதைய மத்திய அரசு. இதனால் விவசாயிகள் கட்ட வேண்டிய பிரீமியம் தொகை இரண்டு சதவீதத்திலிருந்து நான்கு புள்ளி எட்டு சதவீதம் வரை உயர்ந்தது. இது விவசாயிகளுக்கு சுமையாக அமைந்ததால் திருத்தப்பட்ட தேசிய பயிர் காப்பீடு திட்டத்தை கடுமையாக எதிர்த்தது புரட்சி தலைவி அம்மாவின் அரசு. அது மட்டுமின்றி குறைந்த இழப்பீடு அதிக கட்டணம் என்ற அடிப்படையில் தேசிய பயிர் காப்பீடு திட்டம் வடிவமைக்கப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டிய அப்போதைய முதலமைச்சர் மாண்புமிகு அம்மா, பழைய பயிர் காப்பீட்டு திட்டமான தேசிய வேளாண் காப்பீட்டு திட்டமே நடைமுறைப்படுத்தப்படும் என அதிரடியாக அறிவித்தார். அதன்படி கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சம்பா, தாளடி, பிசானம் பருவத்தில் பயிரிடப்படும் நெல் மற்றும் ரபி பருவத்தில் பயிரிடப்படும் இதர பயிர்களுக்கு புதிய தேசிய பயிர் காப்பீட்டு திட்டத்திற்கு பதிலாக பழைய பயிர் காப்பீட்டு திட்டமான தேசிய வேளாண் காப்பீட்டு திட்டமே நடைமுறைப்படுத்தப்படும் என அறிவித்தது புரட்சி தலைவி அம்மாவின் அரசு. ஆனாலும் விவசாயிகள் இழப்பீடு பெறுவதில் பல்வேறு சிக்கல்கள் இருந்ததுடன் நிபந்தனைகளும் விதிக்கப்பட்டதால் விவசாயிகள் பெருமளவு பாதிக்கப்பட்டனர். இதனால் அவர்களின் துயரை துடைக்க இடுபொருள் நிவாரணம் என்னும் புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியது புரட்சி தலைவி அம்மாவின் அரசு. அதன்படி சம்பா, தாளடி பருவத்தில் பருவம் தவறி பெய்த கனமழை மற்றும் புயல் பாதிப்பால் விவசாயிகளுக்கு ஏற்பட்ட இழப்பை ஈடு செய்யும் பொருட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இடுபொருள் நிவாரணங்களை வழங்கியது புரட்சி தலைவி அம்மாவின் அரசு. குறுவை, சம்பா என இரு பருவங்களிலும் விவசாயிகள் இழப்பை எதிர்கொண்டாலும் சரி, வெள்ளம், கனமழை போன்ற பாதிப்புகளை சந்தித்தாலும் சரி, புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சியில் பயிர்களுக்கான காப்பீடுகள் முறையாக வழங்கப்பட்டதோடு இடுபொருள் நிவாரணங்களும் வழங்கப்பட்டதால் விவசாயிகள் நிம்மதி அடைந்திருந்தனர். ஆனால் எப்போது திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்றதோ அன்றில் இருந்தே பயிர் காப்பீடும் கிடைக்காமல் இடுபொருள் நிவாரணமும் கிடைக்காமல் விவசாயிகள் கண்ணீர் கடலில் தத்தளிக்கக்கூடிய நிலையே இருந்து வருகிறது. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற முதல் ஆண்டே நெற்பயிர்களுக்கு பயிர் காப்பீடு கிடையாது என அறிவித்து விவசாயிகளின் தலையில் இடியை இறக்கியது விளம்பர அரசு. இதனால் விவசாயிகள் பெரும் தவிப்புக்கு ஆளாகிய போதும் குறுவை பயிர்களுக்கான காப்பீட்டை அறிவிக்காமலேயே இருந்தது விளம்பர திமுக அரசு. தொடர்ந்து அடுத்தடுத்த ஆண்டுகளிலும் குறுவை நெல் சாகுபடிக்கான பயிர் காப்பீட்டு திட்டத்தை திமுக அரசு செயல்படுத்தவே இல்லை. இதனால் காப்பீடு கோரி விவசாயிகள் நீதிமன்றத்தை நாட வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகினர்.
கடந்த நான்கு ஆண்டு திமுக ஆட்சி காலத்துல தொடர்ச்சியா நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம். இன்சூரன்ஸ் கட்டியிருக்கோம், வெள்ளத்தால வறட்சியால பாதிக்கப்பட்டிருக்கோம். ஆனா இவங்க வந்து இன்சூரன்ஸோ முறையா நிவாரணமோ வாங்கி கொடுக்கல. சென்ற இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல மட்டும் கொஞ்சம் இன்சூரன்ஸ் வழங்கினாங்க. அதுவும் எந்த யாருக்கு எவ்வளவு தொகை ஒதுக்குனது என்னங்கிறதே தெரியாம போச்சு. சில ப ஊர்ல எல்லாம் கட்டின தொகையை கூட வரல. இது வன்மையா கண்டிக்கத்தக்கது. ஆண்டுக்காண்டு இப்ப இந்த குருவைக்கு கட்ட சொல்லி தொந்தரவு பண்றாங்க. நாங்க வருஷா வருஷம் கட்டிக்கிட்டு இருக்கோம் நாலு வருஷமா. இது வரல இன்சூரன்ஸ் தொகை வந்து சேரல. ரெண்டாயிரம் கோடிக்கு மேல மத்திய அரசு மாநில அரசு விவசாயம் சேர்ந்து கட்டுறோம். ஆனா அந்த கம்பெனி தான் பயன்பெறுது. அப்படி வந்தாலும் இன்சூரன்ஸ் வந்தாலும் திமுக கட்சிக்காரங்களை மட்டுமே அவ பயன்பெறாங்க. சென்ற ஆண்டு டிசம்பர் பட்டம் தவறிய மழை பெஞ்சு கணக்கெடுப்பு அமைச்சர் வந்து பார்வையிட்டு கணக்கெடுத்தாங்க. அந்த சமயத்தை கணக்கெடுத்து எந்த இதுவும் கிடைக்கல விவசாயிகளுக்கு. இது வந்து ஒரு கண் துடைப்பு நாடகம் மாதிரி இருக்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு தண்ணீர் வழங்கும் தென்மேற்கு பருவமழை இயல்பான அளவில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டது. அதை நம்பி விவசாயிகள் குறுவை சாகுபடி செய்த நிலையில் தென்மேற்கு பருவமழை பொய்த்து போனதால் பல இடங்களில் நெற்பயிர் காய்ந்து கருகி போனது. தென்மேற்கு பருவமழை பொய்த்து போனாலும் கர்நாடகாவிலிருந்து வரும் காவிரி நீர் குறுவை சாகுபடிக்கான ஆதாரமாக இருந்து வந்த நிலையில் கர்நாடகத்திடமிருந்து உரிய காவிரி நீரை பெற்றுத்தர விளம்பர திமுக அரசு தவறியதாலேயே வறட்சியால் நெற்பயிர் கருகி பெரும் இழப்பை சந்தித்தனர் விவசாயிகள். ஏக்கருக்கு முப்பத்து ஐந்தாயிரம் ரூபாய் செலவு செய்தும் விவசாயிகள் பலர் நெற்பயிரை காப்பாற்ற முடியாமல் போயினர். இதற்கெல்லாம் காரணமாக இருந்தது விளம்பர திமுக அரசு. விவசாயிகளின் நலனுக்காக மாபெரும் சட்ட போராட்டத்தை நடத்தி காவிரி மேலாண்மை ஆணையம் மற்றும் காவிரி நீர் முறைப்படுத்தும் குழு அமைக்கும் தீர்ப்பை பெற்று தந்தது புரட்சி தலைவி அம்மாவின் அரசு. இதனால் தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய காவிரி நீர் உரிய நேரத்தில் வந்து சேர்ந்தது. ஆனால் என்றைக்கு திமுக ஆட்சி கட்டிலில் அமர்ந்ததோ அன்றில் இருந்தே காவிரி நதிநீர் விவகாரத்தில் தமிழகத்தை வஞ்சித்து வருகிறது கர்நாடக அரசு.
பாதிக்கப்பட்ட விவசாயிகள் ஏக்கருக்கு முப்பத்து ஐந்தாயிரம் ரூபாய் இழப்பீடு கேட்ட நிலையில் ஹெக்டேருக்கு பதிமூன்றாயிரத்து ஐநூறு ரூபாயை இழப்பீடாக வழங்குவதாக திமுக அரசு அறிவித்ததன் போக்கு கடும் கண்டனத்திற்கு ஆளானது. குறுவை நெற்பயிர்களுக்கு தமிழக அரசு காப்பீடு வழங்கியிருந்தால் தண்ணீரின்றி கருகிய பயிர்களுக்கு காப்பீடு நிறுவனங்களிடமிருந்து ஏக்கருக்கு அதிகபட்சமாக முப்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு கிடைத்திருக்கும்.
கடந்த ஆண்டு பாத்தீங்க அப்படின்னா பருவம் தவறி மழை பெஞ்சிச்சு டிசம்பர் ஜனவரியில. அப்போ வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் இங்க பார்வையிட்டு உங்களுக்கு வந்து இழப்பீடு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு ஹெக்டேருக்கு பதினேழாயிரம். ஆனா இது வரைக்கும் இந்த பகுதியில எங்க பகுதியில இது வரைக்கும் இந்த முழுமையான தொகையை அறிவிக்கவில்லை. இதனால மிகப்பெரிய இன்னலுக்கு ஆளாகி அடுத்து அடுத்து விவசாயம் செய்ய முடியாத சூழல் அங்க இருக்கிறோம். இது வந்து எங்களுக்கு வந்து மிகப்பெரிய பா பாராமுகமா இவங்க இருந்துட்டு இருக்கு இந்த அரசு. எனவே உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். நாங்க ஒவ்வொரு ஆண்டும் குருவி சம்பா தாளடி பண்ணிட்டு இருக்கோம், விவசாயம் பயிர் காப்பீடு செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா அவங்க செய்ய சொல்றாங்க. ஆனா இந்த தொகை எங்க போகுது என்று தெரியவில்லை. எனவே அரசும் தம் தமிழக முதல்வரும் நடவடிக்கை எடுக்கணும். எப்பப்பெல்லாம் பாதிப்பு ஏற்படுதோ அப்போல்லாம் எங்கள் பயிர் காப்பீடு செஞ்ச தொகைக்கு முழுமையா நிவாரணம் பெற்றுக் கொடுத்தால்தான் அடுத்தடுத்து நாங்க பயிர் காப்பீடு செய்ய முடியும். இல்லைன்னா ஒவ்வொரு விவசாயம் ஏன் நம்ம இதை செய்யணுங்கிற எண்ணத்துக்கு வரணும். குறிப்பாக பாத்தீங்கன்னா கடந்த ஆண்டு ஐநூத்தி அறுபது ரூபா செஞ்சோம், இந்த ஆண்டு எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஆயிருச்சு. இப்ப தொகை அதிகரிச்சுட்டு போயிட்டு இருக்கு. ஆனா நிவாரணம் கிடைக்குமா அப்படின்னா இல்ல. இது ஏன் இந்த பாரபட்சம் நடக்கிறது என்பது தெரியல.
ஆனால் ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே நெற்பயிர்களுக்கு பயிர் காப்பீடு கிடையாது என விளம்பர திமுக அரசு அறிவித்ததால் அதுவும் கிடைக்காமல் நிர்கதியாய் தவிக்க விடப்பட்டனர் விவசாயிகள். இப்படி திமுக ஆட்சியில் விவசாயிகள் சொல்லொண்ணா துயரங்களை அனுபவித்து வரும் நிலையில் இந்த ஆட்சிக்கு முடிவுரை எழுதும் நாளுக்காக விவசாயிகளும் பொதுமக்களும் காத்திருப்பதுதான் உண்மை நிலவரமாக உள்ளது.